செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜியின் கரூர் கோட்டையா? அப்போ அந்த கரூரில் இருக்க மொத்த பேர்த்தையும் யாருமே இருக்கக்கூடாது கரூரில், நீ மட்டும் தான் இருக்கணும். ஏன்டா அறிவு கெட்டவனே, நீயாடா அந்த உலகத்தை படைச்ச? நீயா பஞ்ச உலகத்தை படைச்ச, சூரியனை படைச்ச, இந்த மூச்சை படைச்சது நீயாடா? ஏன்டா அறிவு கெட்டவனே, 40 உயிர், அந்த உயிரை உன்னால் கொடுக்க முடியுமாடா? பணத்துக்காகவும் பதவிக்காகவும் தங்கத்துக்காகவும் பல பங்களாக்காகவும் 40 உயிர் போச்சுடா, அறிவு கெட்டவனே. உணவு, தண்ணி, உடை, சொந்த வீடு இருக்கிற வரையும், மூச்சு இருக்க வரையும் தான் பசிக்கும், மூச்சு இருக்க வரையும் தான் தாக தண்ணி வரும், குடிப்போம். இவங்கெல்லாம் அதுலேயே ஊறி போனவங்க. இவங்க விளக்கமாத்தாலையும் செருப்பாலையும் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்தாதான் அடித்து துரத்த முடியும். ஒன்று சேருங்க, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, போராடணும். காந்தி போராடினார்ல சுதந்திரத்துக்காக, எத்தனை பேர் நல்லதுக்காக எத்தனை பேர் போராடி உயிரை விட்டுருக்காங்க. அப்படி போராடி உயிரை விட்டுரும், போராடி வாழ்வோம். போராடினா தான் சுதந்திரம் கிடைக்குமா? போராடினா தான் உணவு கிடைக்குமா? போராடினா தான் தண்ணி கிடைக்குமா? போராடுவோம், உயிரை கொடுத்து போராடுவோம். பயப்படாதீங்க, எல்லாம் ஒன்றா சேருங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்தீங்கன்னா இந்த நாய்களால் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட ஒன்றா நில்லுங்க. தமிழக வெற்றி கழகம் நம்ம விஜயை விட நல்ல மனுஷன் அவ்வளோ யாரும் கிடையாது. நல்ல மனுஷன், சுத்தமான மனுஷன். அவர் பணத்தை சம்பாதிக்க அரசியலுக்கு வரல, சரிங்களா? ஆமாம், ஆனால் 40 உயிர் போயிடுச்சு தான், 39 உயிர் போட்டிருக்கு. போன உயிர் வராது தான், அது கடவுளால் மட்டும் தான் கொடுக்க முடியும். அண்ணன் ஒருத்தருக்கு 20 லட்சம் 2 லட்சம் கொடுக்கன்னு இருக்காரு. அவர் வேற என்ன பண்ணுவார்? அவரும் மனுஷன் தான், நம்மளும் மனுஷன் தான். இனிமேல் இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்குவோம். ஆனால் ஒன்று, என்ன பண்ண போகிறான்னு தெரில, அடுத்த பிரச்சாரம் என்ன நடக்க போகுதுன்னு தெரில. மைதானத்தை கொடுக்கணும், இதை விட பெரிய மைதானம், 1 லட்சம் பேர் வர மாதிரி மைதானத்தை கொடுக்கணும். ஏன் கொடுக்க மாட்டேன்? ஏன் கொடுக்க மாட்டேன்? ஏன் திமுக காரன் சொன்னானா? சொல்லியிருப்பான். சொன்னனால தானே இத்தனை உயிர் போச்சு. சொல்லியிருப்பான் கொடுக்காதன்ட்டு. பல பல வருஷமாக நாங்கள் தான் கொள்ளையடிக்கணும், நாங்களாம் திருடணும், நாங்களாம் இந்த அநீதியை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பான்.